திரைத்துறையினர் தியாகராஜ பாகவதரைக் கண்டுகொள்ளாதது ஏன் தமிழ் மாநில விஸ்வகர்மா ஒர்க்கர்ஸ் யூனியன் கேள்வி ஏழிசை தென்றல் எம் கே தியாகராஜ பாகவதரின் நூற்று பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் விஸ்வகர்மா ஒர்க்கர்ஸ் யூனியன் சார்பில் மாநில பொதுச் மாரிமுத்து தலைமையில் நிர்வாகிகள் சுப்ரமணி யுகபாரதி சந்திரசேகர் வேலு பழனி காமராஜ் தங்கதுரை கணேசன் உட்பட நூறுக்கும் மேற்பட்டோர் தியாகராஜ பாகவதர் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு மாநில பொதுச் செயலாளர் மாரிமுத்து அளித்த பேட்டியில் நாட்டிற்கு அடிப்படையான தேவைகளை செய்பவர்களில் ஐந்து விஸ்வகர்மா தொழிலாளர்கள் இவர்களது பிள்ளைகளுக்கு கல்வியில் மேன்மை அடைய இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் தமிழகத்தின் திரை உலகில் முதல் சூப்பர் ஸ்டாராக விளங்கும் எம் எந்த எந்தவொரு விழாவும் திரைத்துறையினர் எடுப்பதில்லை அவர் விஸ்வகர்மா என்பதனால் அவர்களை ஒதுக்குகிறீர்களா எனவே நடிகர் சங்கம் அரசியல் கட்சிகள் போல் இல்லாமல் அவருக்கு சிறப்பாக விழா எடுக்க வேண்டும் எங்களது விஸ்வகர்மா சமுதாயத்தை பிசியில் இருந்து எம் பி மாற்ற வேண்டும் தியாகராஜ பாகவதரின் புகழை இந்த இளைய சமுதாயத்தை எடுத்து செல்லும் வகையில் அவர் கடந்து வந்த பாதை சுதந்திர போராட்டத்திற்கான பங்கு குறித்த வரலாற்றை மணிமண்டபத்தில் கண்காட்சியாக கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை வைத்தார் தமிழக அரசிடம் நாங்கள் வைக்கும் கோரிக்கைகள் இந்த மணிமண்டபத்தை தமிழக அரசிடமிருந்து நீண்ட போராட்டங்களுக்கிடையில் நாங்கள் பெற்றிருக்கிறோம் அதேபோல் பூர்வாங்க தொழிலாளர்கள் எங்களுக்கான உரிமைகள் இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் அடிப்படை வசதிகள் வாழ்வதற்கு தேவையான அனைத்து தொழில்களையும் செய்பவர்கள் இந்த ஐந்து தொழில் விஸ்வகர்மாக்கள் இந்த விஸ்வகர்மாக்களின் பிள்ளைகள் கல்வியில் மேன்மையடைய தனி இடஒதுக்கீடு அவசியம் தரும்படி அனைத்து சமூகத்தினரையும் சமகமாக நடத்திக் கொண்டிருக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் நமது தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் இன்று பிறந்தநாள் அவர்களிடம் மிகவும் தலைவணங்கி எங்கள் மக்களின் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் எங்களுக்கான எங்கள் மக்களுக்கான தனி இடஒதுக்கீடை நீங்கள் தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் மணிமண்டா தரப்புல இருந்தும் நடிகர் ஆனா இப்ப திரைத்துறையில இப்ப சாருக்கான ஒரு எந்த ஒரு முன்னெடுப்பாரு திரைத்துறைக்கு உங்க சார்பா ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா நிச்சயமா சார் நிச்சயமா கொடுக்கணும் இது இந்த எங்க சமூக மக்களின் சார்பாகவும் நாங்க கொடுக்கிறோம் திரைத்துறையில் வந்து ஒவ்வொரு நடிகர்களுக்கும் திரைத்துறையை வந்து வந்துட்டு மிகவும் சிறப்பாக நீங்கள் கொண்டாடுறீங்க விழா நடத்துகிறீங்க ஏன் முதல் சூப்பர் ஸ்டாருக்கு வந்துட்டு நீங்கள் விழா எடுக்கணும் சிறப்பித்தனர் இந்த பிறந்த நாள் கூட இங்கே வந்துட்டு ஒரு சிறப்பான ஒரு விழாவை நடத்துறதுக்கான நீங்கள் முன் வருவதில்லை ஏன் இந்த விஸ்வகர்மா மக்கள்ன்ற காரணத்துக்காக நீங்கள் ஒதுக்குறீங்களா உங்கள் அனைவரையுமே நாங்கள் கேட்டுக்கிறேன் திரைத்துணையர் அனைவரையும் கேட்டுக்கிறேன் நடிகர் சங்க த தலைவர்களையும் கேட்டுக்கிறேன் உங்களுக்கு வந்துட்டு இந்த மக்கள் மேலே அக்கறை இல்லையா இந்த இந்தியாவோட முதல் சூப்பர் ஸ்டார்னு உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவருக்கு உங்களுக்கு வழி நடத்தணும்னு உங்களுக்கு அக்கறை இல்லையா அப்போ மேலோட்டமாக தான் நீங்கள் நடத்துக்கிறீங்களா நீங்களும் வந்துட்டு அரசியல் கட்சிகள் பாரபட்சம் பார்ப்பது போல் நடிகர்களும் நடிகர்களும் நீங்கள் வந்து நடிகர் சங்க தலைவர்களும் பாரபட்சம் பார்க்குறீங்க அதுதான் உண்மை என்று நினைக்கிறீங்களா இதை மாற்றணும்னா அடுத்த இந்த ஜெயந்தி விழாவில் வந்துட்டு நடிகர் சங்கத்திலேருந்து மிகவும் சிறப்பாக இந்த விழாவை நடக்கணும் அப்படி இருந்தால் தான் விஸ்வகர்மா மக்கள் உங்களையும் நம்புவாங்க இல்லைனா அரசியல் கட்சிகள் போல தான் உங்களையும் நாங்கள் நினைக்க வேண்டியது இருக்கும் என்று உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் இடஒதுக்கீடு தான் சார் பிசியிலேருந்து எம்பிசி வரணும்னு சொல்லி கேட்டுருக்கோம் நிறைய எங்களுடைய கோரிக்கைகள் கொடுக்கும்போது சட்டச்சிக்கல்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அரசுலேருந்து அதனால் நாங்கள் என்ன கேட்குறோன்னா அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த தொழிலாளர்கள் வந்து கொள்ளர் தச்சர் இரும்பு வேலை செய்கிறவங்க கொல்லர் வந்து மர வேலை செய்கிறவங்க தச்சு வேலை செய்கிறவங்க பாத்திரம் செய்கிறவங்க கண்டார் வந்து சிற்ப தொழில்கள் கோயில்கள் இதெல்லாம் வடிவடிக்கிறவங்க வந்து சிற்பிகள் தங்க தொழில்கள் செய்கிறவங்க நகை தொழில் செய்கிறவங்க வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த அஞ்சு தொழிலாளிகள் தான் இந்த நாட்டு மக்களுக்கு அடிப்படை வசதி வாழ்வதற்கான அனைத்து வேலைகளும் செய்கிறோம் இன்றும் எங்கள் மக்கள் பிள்ளைகள் வந்துட்டு பற்றையில் இருந்துக்கிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கான கல்வியில் வந்து இடஒதுக்கீடு தனி இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்குறோம் அதனால் அந்த தமிழக முதல்வர் நினைச்சாங்கனாக்கா உள்ஒதுக்கீடு நிச்சயமாக முடியும் அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் எங்க மக்கள் மேல கருணா காமின்னு தான் கேட்கிறோம்

செயல்படுத்தல அதை செயல்படுத்தணும் வெறும் உருவத்தை மட்டும் கொடுத்துட்டா அவருடைய வாழ்க்கை வரலாறு அவர் கடந்து வந்த பாதை சுதந்திர போராட்டத்துக்கு தன்னுடைய சொத்துக்களை வித்திருக்காரு நிறைய வந்துட்டு பணமே வாங்காம நிறைய வந்துட்டு நாடகத்தை நடிச்சு கொடுத்துருக்காரு அப்பேற்பட்ட மா மனிதருக்கு வந்துட்டு ஏதோ தனிப்பட்ட ஒரு திரைத்துணையர் மட்டும்தான்றதை ஒதுக்கி வச்சிருக்காங்க அவருடைய வரலாற்றை வந்துட்டு இங்கே வந்து இடம்பெற வைக்கணும் அவங்களுடைய இதை வந்துட்டு கண்காட்சியாக நிறைவுனா அவங்க அவரோட பற்றிய வரலாறு தெரிய வரும் அதை வந்துட்டு நிச்சயமாக தமிழக அரசு நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தணும்